அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கோதுமை ரவையோட உளுத்தம்பருப்பு சேர்த்து ரொம்பவே அருமையான ஒரு டிஃபன், அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வாங்க பார்ப்போம்.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். மூணுமே ஒரே சைஸ் கப் தான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கப்பில் ஒரு கப் வந்து கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் கோதுமை ரவை எடுத்தீங்களோ அதில் பாதி கப் வந்து உளுத்தம்பருப்பு எடுக்கணும். அதே கப்லேயே வந்து பாதி கப் அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். லேசான அவல், திக்கான அவல் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் கோதுமை ரவைக்கு உளுத்தம்பருப்பும் அவலும் அரை அரை கப் எடுக்கணும். இதான் ரேஷியோ. இப்போ இங்கே 3 பாத்திரம் வச்சுருக்கேன் பாருங்கள். எல்லாமே நம்ம தனித்தனியாக தான் ஊற போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப் கோதுமை ரவையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். உளுத்தம்பருப்பு அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடுவோம். அவலையும் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். கோதுமை ரவையை வாஷ் பண்ண வேண்டாம். உளுத்தம்பருப்பு அவல் ரெண்டையும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவலை நல்லா அழுக்கு போக வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். உளுத்தம்பருப்பு அவலை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த மூணுமே லேசாக மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுருக்கோம். எல்லாத்தையுமே மூடி வச்சிடலாம். 2 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 2 ஹவர்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். கோதுமை ரவை, உளுத்தம்பருப்பு, அவல் எல்லாமே அருமையாக ஊறி வந்திருக்கு. இப்போ அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்சி ஜாரில் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மீதி ரெண்டையும் ஆட் பண்ணிப்போம். மிக்சி ஜாரில் உளுத்தம்பருப்பை அது ஊறின தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கிறேன். இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பை நைஸாக நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம ஊறின கோதுமை ரவையை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ஊறின தண்ணியோடு சேர்த்துருவோம். இப்போ இதோட கூடவே நம்ம ஊறின அவலையும் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதே அளவு ரேஷியோவில் போட்டு 2 ஹவர்ஸ் மட்டும் ஊற வச்சுட்டு நம்ம இதை டக்குன்னு அரைச்சிடலாம். தேவையான அளவு தண்ணியை விட்டு இதை வந்து நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்கலாம். மாவை அரைச்சி பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துட்டோம். நல்லா அடிச்சு அடித்து கலந்து விட்டுக்கோங்க கையை வச்சு. இப்போ இந்த மாவு நல்லா புளிச்சு வரணும். ஒரு 4 to 5 hours இந்த மாவு புளிக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக 4 to 5 hours ஆகிருக்கு பாருங்கள். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு. அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எங்களுக்கு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு சரியாக இருக்குது. திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சைட் டிஷ் பண்ணிடலாம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் விட்டுருக்கோம். ஹீட்டானதை நான் இன்றைக்கி ஒரு பீஸ் கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் சேர்க்குறது இன்னும் சைட் டிஷ்க்கு ஒரு சூப்பர் சுவையை கொடுக்கும். பெருங்காயம் பொரியட்டும், சேர்த்து கலந்து விட்டுக்கலாம்.
பெருங்காயம் பொரிஞ்சு ரெடி ஆயாச்சு. இப்போ அதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் 2 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். பச்சை வேர்க்கடலை தான் நான் சேர்க்குறேன், வறுத்து எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை பச்சை மிளகா சட்னி தான் அரைக்க போகிறோம். சைட் டிஷ்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிஃபனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எல்லாமே செவக்க வறுபட்டு வரட்டும். பருப்பு வேர்க்கடலை எல்லாமே செவக்க வறுபட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா இப்போ நான் பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் ஒரு 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகா தான், அதனால் நீங்கள் பார்த்துட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. சின்னதாக கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி க்ளீன் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா நான் எந்த எண்ணெயும் விடலை, அப்பயே விட்ட எண்ணெய் தான் போதும். எல்லாமே கொஞ்சம் வதங்கட்டும். பச்சை மிளகா, புளி, கருவேப்பிலை எல்லாமே பாருங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2-3 மினிட்ஸுக்கு நல்லா வதக்கியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த பெருங்காயம், கூடவே நம்ம வறுத்த வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, புளி, கருவேப்பிலை எல்லா வதக்கிட்டதும் ரெடியாக இருக்குது. எல்லாமே ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நம்ம வறுத்ததெல்லாம் கூலாக எடுத்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த கட்டி பெருங்காயம், புளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் மட்டும் ஒரு தடவை சுற்றி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பை சேர்த்துடலாம். கூடவே இப்போ நம்ம தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி போகிறோம். தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம இந்த சட்னியை அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலையை தாளித்து போட்டிருக்கோம். நம்மளோட வேர்க்கடலை பச்சை மிளகா சட்னி தயாராயாச்சு. தோசைக்கல்லில் ஆயிலெலாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த மாவை வந்து நல்லா மெல்லிசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து குட்டியாக ஊத்தாப்பம் மாதிரியும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் மெல்லிசாக தோசை மாதிரியும் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பபுள்ஸ் அப்படியே வருதுன்னு. மாவு நல்லா புளிச்சது கிடையாலம். சுற்றி வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். ஒரு சைடு ரெடியாக எடுத்து மெதுவாக நம்ம எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடும் ரெடியாகி வரட்டும். தோசை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம். சுட சுட சர்வ் பண்ணுவோம், சூப்பராக இருக்கும்.
இதே மாதிரி எல்லா மாவுக்குமே நம்ம தோசை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ ரோஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். திருப்பி போட்டுடலாம். இன்றைக்கி டிஃபன் ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை ரவை, அவல், உளுத்தம்பருப்பை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு தோசை ரெசிபி. சைட் டிஷ்க்கு நம்ம ரெடி பண்ண வேர்க்கடலை பச்சை மிளகா சட்னி ரெண்டோட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.